உடல் நலக்குறைவால் இலங்கையில் உயிரிழந்த பவதாரணியின் உடல் விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இளையராஜாவின் மகள் பவதாரணி இலங்கையில் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் இலங்கையில் நேற்று மாலை உயிரிழந்தார். அவரது உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. டி நகரில் உள்ள இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக பவதாரணியின் உடல் வைக்கப்பட இருக்கிறது. புற்றுநோய்க்காக இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த இளையராஜாவின் மகள் பவதாரணி நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. டி நகரில் உள்ள இளையராஜாவின் வீட்டில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக பவதாரணியின் உடல் வைக்கப்பட இருக்கிறது. பவதாரணியின் உடல் இன்று இரவு தேனி கொண்டு செல்லப்பட்டு அங்கு அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. உடல் நலக்குறைவால் இலங்கையில் உயிரிழந்த பவதாரணியின் உடல் விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்திற்கு பவதாரணியின் உடல் கொண்டு செல்லப்படுகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் உமா பாரதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் உமா பாரதி, முழு விவரங்கள் நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த இசைஞானி இளையராஜாவின் மகள் பவதாரணி உடல் இலங்கையிலிருந்து விமானம் மூலம் சற்று முன் வந்தடைந்தது. இங்கிருந்து சென்னை விமான நிலையத்திலிருந்து தற்பொழுது அது வாகனங்கள் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த வாகனத்தில் பவதாரணி என டிஜிட்டல் பலகையில் பெயரிட்டு டிஜிட்டல் திரையில் அவரது படம் இடம்பெற்றுள்ளது. மறைந்த பாடகி பவதாரணி உடலை பெற்றுக்கொள்ள அவரது மூத்த சகோதரர் கார்த்திக் ராஜா, உப்பு பஞ்சு உள்ளியோர் சென்னை விமானத்திலிருந்து வந்து அவரது உடலை வாங்கி.
விவரங்களுக்கு நன்றி உமாபதி. உடல் நலக்குறைவால் இலங்கையில் உயிரிழந்த பவதாரணியின் உடல் விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவரது உடல் டி நகரில் உள்ள இளையராஜாவின் வீட்டில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் தேனிக்கு கொண்டு சென்று அடக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக பவதாரணியின் உடல் வைக்கப்பட இருக்கிறது.
பவதாரணியின் உடலை இன்று இரவு தேனிக்கு கொண்டு சென்று அங்கு அடக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இளையராஜாவின் மகள் பவதாரணி புற்றுநோய் காரணமாக இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று மாலை உடல்நலக் குறைவால் காலமானார். அவரது உடல் இன்று சென்னைக்கு விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டிருக்கும் நிலையில் டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது. பின்னர் அங்கிருந்து தேனிக்கு கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. பவதாரணியின் உடலை இன்று இரவு தேனிக்கு கொண்டு சென்று அங்கு அடக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இளையராஜாவின் மகள் பவதாரணி புற்றுநோய் காரணமாக இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்று அவர் காலமானார். அவரது உடலானது இன்று விமானம் மூலம் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கும் நிலையில் இளையராஜாவின் இல்லத்தில் பவதாரணியின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். பின்னர் இன்று இரவே தேனிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு நல்லடக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. டி நகரில் உள்ள இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக பவதாரணியின் உடல் வைக்கப்பட உள்ளது. டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்தில் பவதாரணியின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் இன்று இரவே தேனிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அடக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இளையராஜாவின் மகள் பவதாரணி புற்றுநோய் காரணமாக இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது இழப்பிற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் என பல்வேறு தரப்பினர் இரங்கல் தெரிவித்தனர். இந்த நிலையில் அவரது உடல் இன்று சென்னைக்கு விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டது. சென்னை விமான நிலையத்தில் இருந்து இளையராஜாவின் இல்லத்திற்கு டி நகருக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது. பின்னர் அஞ்சலிக்கு பிறகு இன்று இரவே தேனிக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டது.
சூர்யா, இசைஞானி இளையராஜாவினுடைய மகள் பவதாரணி, 47 வயதாகக்கூடிய பவதாரணி நேற்றைய தினம் இலங்கையில் காலமாகி இருக்கிறார். அவருக்கு கல்லீரல் புற்றுநோய் இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு இயற்கையான முறையில் சிகிச்சை மேற்கொள்வதற்காக இலங்கைக்கு சென்றிருந்த அவருக்கு தற்பொழுது சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கக்கூடிய நிலையில் இருக்கிறனால இலங்கையிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு விமானம் மூலியமா வந்திருக்கக்கூடிய உடல் சாலை மார்க்கமாக சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய இளையராஜாவுடைய இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இசைஞானி இளையராஜா, அப்புறம் அவருடைய தம்பி கார்த்திக் ராஜா, அது மட்டும் இல்ல அவருடைய மகன், இப்போ குறிப்பா சொன்ன கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, பவதாரணி, இந்த மூவர் இருக்காங்கன்னா மூவருமே இசை குடும்பத்துல இருக்கிறதுனால அந்த இசை வம்சாவளியிலேயே இருந்து வந்தவங்க. அதனால இந்த பாடல்கள் ஒன்றிணைஞ்சு பாடுறதாகட்டும், இசையமைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு உதவி செய்யக்கூடிய விதங்களாகட்டும், வடிவமைக்கிறதாகட்டும், சவுண்ட் ப்ரொடக்ஷன்ல இருந்து மிக்சிங்ல இருந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். இளையராஜனுடைய வாரிசுகள் அப்படின்னு இருக்கும்போதே அதனுடைய பெருமை அப்படிங்கிறது அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது உலகறிந்த உண்மையா இருக்கிற விதத்துல பவதாரணியுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது பெயர் சொல்லக்கூடிய விதத்திலேயே இருந்திருக்கு. ஏன்னா முக்கியமான தருணங்கள்ல முக்கியமான படங்கள்ல வந்து பவதாரணி பங்களிப்பு அப்படிங்கிறது நிறைய இடத்துல இருந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அழகி திரைப்படம் வந்திருக்கு. அழகி திரைப்படத்துல ஒளியிலே தெரிவது தேவையா அந்த பாட்டாகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் படம், விஜய் நடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் படத்துல தென்றல் வரும் மழையே, அப்புறம் எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி, இதுல வந்து ஐயோ ஐயோ பாடல், அந்த ஃபீமேல் வாய்ஸ், இந்த மாதிரியான முக்கியமான படங்கள்ல பெயர் சொல்லக்கூடிய விதத்துல வந்து பாடலுக்கு பாடியிருக்கிறாங்க. அவங்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கு, இசையும் அமைச்சிருக்காங்க. நிறைய இடங்கள்ல அவங்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கு. இவங்களுடைய இழப்பு அப்படிங்கிறது நேற்று அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விதத்துல இருந்தது. அவங்களுடைய குறிப்பா சொன்னா அவங்க மருத்துவ காரணங்கள்னு சொல்லி பார்க்கும்பொழுது நாலாவது ஸ்டேஜ், அதாவது கல்லீரல் புற்றுநோயுடைய நாலாவது ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. மூன்றாவது ஸ்டேஜ்னு இருக்கிறப்ப அது சிரசிஸ் லிவர்னுவாங்க. அது நாலாவது ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய நிலையில அதனாலதான் உயர்ந்ததா வந்து இப்ப சிகிச்சை பலனின்றி இயற்கையான முறையில சிகிச்சை மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததா சொல்லப்படுது. இப்ப அவங்களுடைய உடல் வந்து சென்னை டி நகர்ல இருக்கக்கூடிய இளையராஜாவுடைய இல்லத்திற்கு அஞ்சலிக்காக இங்க நேரடியாக கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகாக இன்று இரவு அல்லது நாளை காலை, வித்தியாசமா சொன்னா இன்று இரவு அல்லது நாளை காலை இங்கிருந்து தேனியில வந்து மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அவங்க ஊருக்கு கொண்டு போய் செல்லப்பட்டு அங்க வந்து உடல் தகனம் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதுதான் அவங்களுடைய திட்டமாகவும் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால இன்று இரவு அல்லது நாளை காலை பவதாரணியுடைய உடல் இங்கிருந்து சென்னையிலிருந்து தேனிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இப்பதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் காட்சியில பவதாரணியோட உடல் வந்து இளையராஜாவுடைய வீட்டை நெருங்கிருக்கு. முக்கியமான பிரபலங்கள் இங்க வந்திருக்காங்க. குறிப்பா அவருடைய உடன்பிறப்புன்னு சொல்லப்படுகிற யுவன் சங்கர் ராஜாவாகட்டும், அது மட்டும் இல்லாம இளையராஜா அந்த குடும்பத்தினராகட்டும், திரைப்பிரபலங்கள் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த இடத்துல இந்த கூட்டம் அப்படிங்கிறது இப்பதான் அதிகமா கூடக்கூடிய நிலை வருது. அஞ்சலி செலுத்துறதுக்காக எல்லாருமே இந்த இடத்த படையெடுத்து வரக்கூடிய காட்சிகளை நம்ம பாக்குறோம். பவதாரணியுடைய உடல் இளையராஜாவுடைய வீட்டுக்கு உள்ள கொண்டு செல்லப்படக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இங்க இருந்துதான் அஞ்சலிக்காக இன்னைக்கு ஒரு இரவு 8 மணி வரைக்கும் வைக்கப்படுறதா சொல்லப்படுது. 8 மணி வரைக்குமே இளையராஜாவோட வேலை பார்த்தவர்களாகட்டும், திரைப்பட துறையில இருக்கக்கூடிய முக்கியமான பவர்களாகட்டும், அது மட்டும் இல்லாம அரசியல் பிரமுகர்கள், குடும்ப உறுப்பினர்கள்னு பல்வேறு தரப்பினர் இந்த இடத்துல வந்து பவதாரணியோட உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுகள்லாம் இந்த இடத்துல இருக்கு. இது முடிஞ்சதுக்கு பிற்பாடுதான் தேனிக்கு செல்லப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஸோ பவதாரணியுடைய அந்த நம்ம பாடல்கள்லாம் சொல்லிட்டு இருந்தோம் முன்கூட்டியே. குறிப்பா அவங்களுடைய அந்த பருத்தி வீரன் திரைப்படத்துல அறியாத வயசு, அப்புறம் காதலுக்கு மரியாதை திரைப்படத்துல என்னை தாளாட்ட வருவாளோ, இந்த மாதிரியான பாடல்கள்லாம் வந்து அவங்களுடைய ஒரு ட்ரேட்மார்க் ஆஃப் the vocals அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கு. அநேக திரைப்படத்துல ஆத்தாடி ஆத்தாடி, அதுக்கப்புறம் குறிப்பா காற்றில் வரும் கீதமே பாட்டு நம்ம கேட்டிருக்கோம். இந்த மாதிரியான பாடல்கள் குறிப்பா இளையராஜாவினுடைய இசைக்கு உயிரோட்டம் தரக்கூடிய விதத்துல அவங்களுடைய குரல் வளம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியே அதை அனைத்தும் பயன்படுத்தக்கூடிய விதத்துல ரொம்பவுமே பேர் சொல்லக்கூடிய விதத்துலதான் அவங்களுடைய வெற்றியான பாடல்கள் எல்லாமே இருந்திருக்கு. இசையும் அமைச்சிருக்காங்க. குறிப்பா அவங்களுடைய இந்த வர 27, 28, அதாவது இந்த மாதம் 27, 28 தேதிகள்ல இலங்கையில் இசை கச்சேரி நடத்துவதற்காக இளையராஜா வந்து இலங்கையை சென்றிருந்தாரு. எதிர்பாராத விதத்துல இந்த இறப்பு நிகழ்வின் காரணமா வந்து நடக்க இருக்கக்கூடிய அந்த இசை கச்சேரியும், அதாவது நாளைக்கு தான் நடக்குது, நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய அந்த இசை கச்சேரியும் ரத்தாயிருக்கு. எல்லாருமே இலங்கை சென்று இசை கச்சேரியில இது பண்ணணும்னு சொல்லி இருந்தவங்க எல்லாருமே இங்க வந்துட்டாங்க. ஸோ அடுத்ததா இது வந்து ஒரு சோகமான நிகழ்வா மாறி காரணத்தினால அடுத்தடுத்து இந்த மாதிரியான சூழல்கள்னால உடல் இப்போ இங்க தகனம் செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்துன்னு சொல்லி பேசப்பட்டப்ப இல்ல தேனி தான் கொண்டு போறாங்கன்ற மாதிரியான தகவலை திரைப்படத்துறையிலிருந்தும் இங்கிருந்தும் இளையராஜாவுடைய வீட்டில இருந்து சொல்லியிருக்காங்க. அதனால இளையராஜா கூட தேனிக்கு போறதா நமக்கு தகவலும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிடைச்சிருக்கு. இளையராஜா அவங்களுடைய அந்த இறுதி மரியாதையை செலுத்துறதுக்கும் தகனம் உள்ளிட்ட நிகழ்வுகள் மீது ஏற்பாடுகள் எல்லாத்துக்குமாக இளையராஜா தேனி செல்லக்கூடிய நிலையும் இருக்கு. பவதாரணியுடைய உடல் இப்போ சென்னை விமான நிலையத்திலிருந்து டி நகர்ல இருக்கக்கூடிய இளையராஜாவுடைய இல்லத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துலதான் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வும் நடந்துட்டு இருக்கு. நாம பார்த்துட்டு இருக்கோம்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி நாகராஜன். டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்தில் பவதாரணியின் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சுஷ்மா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுஷ்மா, விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். நேற்று மாலை 5 மணி அளவில் இளையராஜாவின் மகளான பவதாரிணி அவர்கள் நேற்று மாலை 5 மணிக்கு இலங்கையில் உயிரிழந்துள்ளனர். கிட்டத்தட்ட 5 மாதங்களாக புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வந்த பவதாரணி சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் அவரை காண செல்வதற்கு முன்பாக இளையராஜாவுக்கு லைவ் இன் கான்சர்ட் அப்படின்ற ஒரு லைவ் கான்சர்ட் வந்து இலங்கையில நடைபெற வந்தது 27 மற்றும் 28ஆம் தேதியில. இந்நிலையில இது எதிர்பாராத சோகமாகவே எழுந்துள்ளது. நிலையில் இன்று தற்போது சென்னை திரும்பியுள்ளார் இளையராஜாவும் அவரது மகளும். இந்நிலையில் இவரது உடலை, இளையராஜாவின் மகளான பவதாரணியின் உடலை தேனியில் அடக்கம் செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதுக்கு முன்னதாக இறுதி சடங்கிற்காக சென்னையில் உள்ள இளையராஜாவின் வீட்டில், டி நகரில் உள்ள இளையராஜாவின் வீட்டில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. முதலமைச்சர், நடிகர்கள், நடிகைகள் உள்ளிட்ட பலரும் அவருக்காக இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இது திரையுலகில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி சுஷ்மா. புற்றுநோய் காரணமாக இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த இளையராஜாவின் மகள் பவதாரணி சிகிச்சை பலனின்றி நேற்று காலமானார். அவரது உடலானது விமானம் மூலம் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு விமான நிலையத்திலிருந்து இளையராஜாவின் இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு பல்வேறு பிரமுகர்கள் இளையராஜாவின் மகள் பவதாரணிக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக குவிந்து வருகின்றனர்.
பூத்தது மனது, இது பூத்தது எதற்காக? தூக்க.
இழந்தார். கல்லீரல் புற்றுநோய் காரணமாக இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த இளையராஜாவின் மகள் பவதாரணி சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். அவரது உடல் இன்று விமானம் மூலம் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து டி நகரில் உள்ள இளையராஜாவின் வீட்டிற்கு அவரது உடல் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காக அவரது உடல் வைக்கப்பட்டு இன்று இரவு தேனிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு நல்லடக்கம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பவதாரணியின் இழப்பு மிகப்பெரிய இழப்பு என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரை பிரபலங்களும் தங்களுடைய இரங்கல்களையும் அஞ்சலியையும் செலுத்தி வரும் வேளையில் இளையராஜாவின் வீட்டில் பவதாரணியின் உடல் வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவருக்கு நேரில் அஞ்சலி செலுத்துவதற்காக முக்கிய பிரமுகர்கள், திரை உலகினர் குவிந்து வருகின்றனர். பவதாரணியின் உடலானது இளையராஜாவின் இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அஜய், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி உடல்நல குறைவு காரணமாக நேற்று இலங்கையில் காலமானார். 5 மாதங்களுக்கு முன்பாக உடலில் பிரச்சனை இருந்ததற்காக இலங்கையில் சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். புற்றுநோயின் காரணமாக சிகிச்சை அளித்து வந்த நிலையில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக சமீபத்தில் இலங்கையும் சென்றிருந்தார். ஆயுர்வேத சிகிச்சை பலன் அளிக்காத நிலையில் இலங்கையில் நேற்று இரவு அவர் காலமானார். இதனைத் தொடர்ந்து இவர் காலமானதை தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர்கள், நடிகைகள் உள்ளிட்ட பலர் பவதாரிணிக்கு இரங்கல்கள் தெரிவித்து வருகின்றனர். அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதலையும் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இவருடைய உடல் என்பது இலங்கையில் இருந்து விமானம் மூலமாக சென்னை கொண்டு வரப்பட்டது. சென்னையிலிருந்து, அதாவது சென்னை விமான நிலையத்திலிருந்து டி நகர் அவருடைய இல்லத்திற்கு சற்று முன்னராக, சற்று சிறிது நேரத்துக்கு முன்பாக கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். இதற்கு பிறகாக இவருடைய உடல் தேனிக்கு எடுத்து செல்லப்பட இருக்கிறது. இவருடைய உடல் என்பது சென்னையில் நல்லடக்கம் செய்யப்படும், தகனம் செய்யப்படும் என்ற ஒரு தகவலும் வெளிவந்த நிலையில் கூட தற்பொழுது தேனிக்கு இவருடைய உடல் எடுத்து செல்லப்படும் என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த இவருடைய மரணம் என்பது நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பலர் தற்பொழுதும் கூட இரங்கல்கள் தெரிவித்து வருகின்றனர். இளையராஜாவின் குடும்பத்திற்கு ஆறுதலையும் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். பத்மநாபன்,
விவரங்களுக்கு நன்றி அஜய்.
உங்கள் News7 தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் News7 Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில் உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் இந்தியா வெளியேறி இருப்பது எதை காட்டுகிறது?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சரியில்லை.
அந்த விவாதத்துக்குள்ள வாங்க, அது டோட்டலா வேற. அது
அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்திருக்க வேண்டும் சொல்ல வரீங்க.
மாநில சுயாட்சி இல்லாமையா இப்ப ஆட்சி நடக்குது?
அதை ஏற்று
இளையராஜாவின் மகள் பவதாரணி இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். தனது இனிய குரலால் பல்வேறு பாடல்களை தந்து ரசிகர்களை மகிழ்வித்தவர் பவதாரணி. கல்லீரல் புற்றுநோய் காரணமாக அவர் நேற்று உயிரிழந்த நிலையில் அவரது உடலானது சென்னை விமான நிலையம் கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் உட்பட பல்வேறு திரை பிரபலங்கள் நேரில் அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருக்கின்றனர். டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்திற்கு பல்வேறு இசை கலைஞர்கள் உட்பட திரை பிரபலங்கள் வந்திருக்கின்றனர். மேலும் கங்கை அமரன், அவரது மகன் பிரேம்ஜி, மனோஜ் பாரதி ராஜா உள்ளிட்டோரும் அங்கு வருகை தந்திருக்கின்றனர். பவதாரணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பல்வேறு தரப்பினரும் பல முக்கிய பிரமுகர்களும் வருகை தந்திருக்கின்றனர். இன்று இரவு அவரது உடல் தேனிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு நல்லடக்கம் செய்யப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். பிரபல இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் திரைப்பட பாடகியுமான பவதாரணி கல்லீரல் புற்றுநோய் காரணமாக இலங்கையில் உள்ள ஆயுர்வேதா மருத்துவர் சிகிச்சை மேற்கொண்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு காலமானார். அவருடைய உடலானது நேற்று முழுவதும் இலங்கையில் இருந்து விமானம் மூலம் தற்போது இன்று கொண்டு வரப்பட்டு சென்னை தி.நகரில் உள்ள அவருடைய வீட்டிற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக, அதாவது பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக அவருடைய உடலானது தற்போது வீட்டில் வந்து கொண்டுள்ளது. இந்த பின்னணி பாடகியான பவதாரணி மறைவு இசைஞானி இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியாக பவதாரணிக்கு பல்வேறு அரசியல் பிரபுகளும் திரைப்பட பிரபலங்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இவர் பல்வேறு பாடல்களை பாடியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு புற்றுநோய் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி காலமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருடைய மறைவிற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் என ஏராளமான இந்த எக்ஸ் தளத்தில், அதாவது இந்த ட்விட்டர் பக்கத்தில் தொடர்ந்து பதிவுகளை பதிவித்து வருகின்றனர். குறிப்பாக இன்னும் ஒரு 3 மணி நேரத்திற்கு அவருடைய உடலானது சென்னை அவருடைய வீட்டில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்படும் எனவும் தற்போது அவருடைய அப்பாவான இளையராஜா தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இவருடைய குரல்களால் ரசிகர்கள் மனதை கட்டி போட்டு தேசிய விருது உள்பட பல்வேறு விருதுகளை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய இழப்பானது இசைத்துறைக்கு அவருடைய குடும்பத்திற்கும் பெரிய இழப்பாக உள்ளதாக அரசியல் பிரபலங்களும் இந்த திரைப்பட பிரபலங்களும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அவருக்கு இந்த கல்லீரல் புற்றுநோய் காரணமாக இந்த பிரச்சனை சரி செய்ய இலங்கை சென்று பவதாரணி அங்கு ஆயுர்வேத சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாகவும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதனைத் தொடர்ந்து நேற்று இளையராஜா இலங்கை சென்று அவருடைய உடலை பார்த்து அங்கிருந்து இந்த விமானம் மூலம் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் முழுவதுமே செய்யப்பட்டு கடந்த ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக தான் சென்னை விமான நிலையத்திலிருந்து சென்னை டி நகருக்கு அவருடைய உடலானது கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று சிகிச்சையின்றி 5:20 மணி வரை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரும் அஞ்சலி செலுத்தலாம் எனவும் அவருக்கு மேல் அவருடைய சொந்த ஊரான ஊருக்கு எடுத்து செல்லப்படும் எனவும் தற்போது தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இங்கு இந்த ஒரு மணி நேரத்திற்கு மட்டும் பொதுமக்களுக்கு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து அவருடைய சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்படுவதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை அடக்கம் செய்வதற்கான முழு ஏற்பாடுகளையும் செய்வதற்காக இளையராஜா அவருடைய அப்பாவான இளையராஜா சொந்த ஊருக்கு சென்று அதற்கான முழு ஏற்பாடுகளையும் தற்போது தீவிரமாக செய்வதற்காக தற்போது அவருடைய தேனிக்காக புறப்பட்டு சென்றார். இந்த தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டு அனைத்தோரும் இந்த அவருடைய பாடல் அதிகமாக இடம்பெற்றுள்ளார். பல்வேறு பொதுமக்களும் சரி அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் தொடர்ந்து இந்த பல்வேறு உடல்நலக் குறைவு காரணமாக இந்த திரைப்பட பிரபலங்கள் சரி இசையமைப்பாளர் பல்வேறு நபர்கள் உயிரிழந்து வரும் நிலையில் இவருடைய உயிரிழப்பானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. பத்மநாபன்.
கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காக இன்று இரவு 10 மணி வரை வைக்கப்படும் என்றும், இன்று இரவே அவரது உடல் தேனிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு நல்லடக்கம் செய்யப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. கல்லீரல் புற்றுநோய் காரணமாக இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த பவதாரணி சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். அவரது உடலானது இன்று சென்னை விமான நிலையம் கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் இளையராஜாவின் இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், திரை உலகினர் நேரில் அஞ்சலி செலுத்துவதற்காக வந்து கொண்டிருக்கின்றனர். அவரது அஞ்சலிக்கு பிறகு இன்று இரவு 10:30 மணிக்கு மேல் அவரது உடல் தேனிக்கு கொண்டு செல்லப்படலாம் என்றும் அங்கு அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. பவதாரணியின் உயிரிழப்புக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நடிகர்கள் ரஜினிகாந்த் உட்பட பல்வேறும் தங்களுடைய இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நேரில் அஞ்சலி செலுத்துவதற்காக டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்திற்கு பல்வேறு திரை உலகினர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக குவிந்து வருகின்றனர்.
கல்லீரல் புற்றுநோயால் இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த பவதாரணி சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். அவரது உடல் இன்று சென்னைக்கு விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டது. பின்னர் விமான நிலையத்தில் இருந்து ஆம்புலன்ஸ் மூலம் டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டு பொதுமக்களின் அஞ்சலிக்காக தற்போது வைக்கப்பட்டிருக்கிறது. அஞ்சலி செலுத்துவதற்காக இசை பிரியர்கள் உட்பட முக்கிய பிரமுகர்கள், திரை உலகினர் என பல்வேறு தரப்பினரும் நேரில் அஞ்சலி செலுத்துவதற்காக இளையராஜாவின் இல்லத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். இன்று இரவு 10:30 மணி வரை இளையராஜாவின் இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட பின்னர் இன்று இரவே அல்லது நாளை காலையே தேனிக்கு கொண்டு செல்லப்பட்டு அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கான வேலைகளை செய்வதற்காக இளையராஜா தேனிக்கு விரைய இருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. பவதாரணியின் உடலில் அஞ்சலி செலுத்துவதற்காக பல்வேறு தரப்பினர் டி நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்தில் குவிந்து வருவதால் பாதுகாப்பு பணிக்காக அங்கு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர்.
தொடர் நேரலை இணைந்து வழங்கியோர் ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனூஜ் டைல்ஸ். விருந்து நிறைவு வெற்றிலை பாக்கு விரும்பி வாங்குவது நிசாம் பாக்கு மற்றும் கேஏஜி டைல்ஸ். இது பேரில் பெருமை. 30%.